ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்களானால் நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை நீங்கள் அனுப்பி கொடுக்கும்படி கேட்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை எல்லா இடங்களிலும் உள்ளங்களிலும் விதைக்கப்படுவதற்கு நீங்களும் நானும் ஒரு காரணமாயிருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை லேவியராகமம் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது மோசே, கர்த்தர் கட்டளையிட்ட இந்த காரியத்தை செய்யுங்கள், கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு காணப்படும் என்றார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு காணப்படும். கர்த்தருடைய மகிமை ஆசரிப்பு கூடாரத்தின் மேல இறங்கி வருகிற ஒரு மகிமையாய் இருந்தது. ஆசாரியர்கள் அதை காணுகிற ஒரு மகிமையாக அது இருந்தது. ஆசரிப்பு கூடாரத்தை தேவனுடைய மகிமை நிரப்புகிறதாகவே இருந்தது. ஸ்தோத்திரம். பலி செலுத்துகிற நேரங்களில் பலி செலுத்துவதற்காக வரும்போது ஜனங்கள் கர்த்தருடைய மகிமையை அவர்கள் காணத்தக்க விதத்தில் தேவனுடைய மகிமை பிரத்யட்சமாய் அன்றைக்கு அந்த இஸ்ரவேலர்கள், ஆசாரியர்கள், மோசே எல்லாரும் காணத்தக்க விதத்தில் இருந்ததாக வேதத்தில் நாம வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. இங்கே மோசே சொல்லும் பொழுதும் ஆரோனிலிருந்து எல்லாருக்கும் கட்டளையிட்டு பலி செலுத்துகிற காரியங்களை குறித்து அவன் சொல்லும் போது சொல்லுகிறார், தேவன் உங்களுக்கு கட்டளையிட்ட இந்த காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுது தேவனுடைய மகிமை உங்களுக்கும் காணப்படும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவது. ஆசரிப்பு கூடாரத்தில் இதுவரை கண்டீர்கள், ஆசரிப்பு கூடாரத்தில் பார்த்தீர்கள், இப்பொழுதோ உங்களுக்கு அந்த மகிமையையும் கர்த்தர் காணும்படி ஆண்டவர் இரக்கம் செய்வார் என்று மோசே ஜனங்களுக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் இருக்கிற இடங்களில், வேலை பார்க்கிற ஸ்தலங்களில், நீங்கள் இருக்கிற அறைகளில், நீங்கள் ஸ்தோத்திரம் வசிக்கிற பகுதிகளில், எந்த தேசத்தில், எந்த மாநிலத்தில், எந்த மாவட்டத்தில், பட்டணத்தில், கிராமத்தில், எந்த இடத்தில் இருந்து நீங்கள் இந்த கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தாலும் தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார், நீ இருக்கிற அந்த இடத்தில் என் மகிமையை நான் காண பண்ணுவேன். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. நீங்கள் இருக்கிற இடங்களில் தேவ மகிமை பிரத்யட்சமாய் உங்கள் மீது அசைவாடுகிறதை அநேக ஜனங்கள் காணுகிற விதத்தில் கர்த்தர் உங்களுக்கு நன்மையான ஈவுகளை ஆண்டவர் செய்வார். உபாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, இதோ நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு தம்முடைய மகிமையையும் தம்முடைய மகத்துவத்தையும் காண்பித்தார். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய மகிமையை உங்கள் அலுவலகங்களில் நீங்கள் காணும்படி கர்த்தர் செய்வார். உங்கள் வாழ்க்கையில் காணும்படி செய்வார். தேவனுடைய மகிமை எவ்வளவு மேன்மையாய் உங்களுடைய வாழ்க்கையில் எழுந்தருளுகிறது என்பதை நீங்கள் கண்டு கர்த்தரை துதிக்கும்படிக்கு கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். யாத்திராகமம் இருபத்தி மூன்று பதினாறாவது வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால் கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல தங்கி இருந்தது என்று வேதத்தில் வாசிக்கிற. உங்க மேல தேவ மகிமை தங்கி இருக்கிறதை அநேகர் காண்பார்கள். உங்க மேல கர்த்தருடைய மகிமை பிரத்யட்சமாய் இருக்கிறதை உங்களை சுற்றிலும் இருக்கிற அநேக உறவுகள், அநேக நண்பர்கள், உங்களை ஏளனமாய் பேசுகிற அநேகர் உங்க மேல இருக்கிற தேவனுடைய மகிமையை காண்பார்கள். கண்டு கர்த்தரை அவர்கள் துதிக்கிற விதத்தில் தேவன் தம்முடைய மகிமையை உங்களுக்கு அவர் வெளிக்காட்டுவார். உங்களையே ஒரு மகிமையான ஒரு பாத்திரமாக இந்த பூமியில் கர்த்தர் நிலை நிறுத்துவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தருடைய மகிமை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பிரத்யட்சமாய் வெளியரங்கமாய் இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாழ்க்கையின் எந்தெந்த இடங்களில் அணைந்து போன நிலைமையில் இருக்கிறார்களோ அந்த எல்லா இடங்களிலும் உம்முடைய மகிமையின் வெளிச்சத்தை, உம்முடைய மகிமையின் பிரகாசத்தை கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் காண்பித்து, ஆண்டவரே நீர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவாய் வெற்றி சிறந்தவர் என்பதை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் நீர் அனுகூலமாக்கி அனுபவமாக்கி தருவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.